இன்றைய உணவு. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு இரண்டு. அன்பிற்குரியவர்களே, அன்றைய நாளில் மாணவி ஒருத்தி தேர்வு அறையில் பிடிபட்டாள். விடை எழுதப்பெற்ற ஒரு சிறு துண்டுத்தாளால் குற்றம் சுமத்தப்பட்டாள். மாணவி நல்லவள்தான், கற்றுத் தேர்ந்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்துக் கொண்டிருந்தவள்தான். இருந்தபோதும் தவறு செய்து விட்டாளே. வகுப்பாசிரியர், அவள் வகுப்புக்கு செல்லும் ஆசிரியர் என அனைவருக்கும் அன்று அவள் செய்த செயல் அவளுடைய வழக்கத்திற்கு மாறானது என அறிந்தவர்களாய் செயலிழந்து நின்றனர். தலைமை ஆசிரியர் முன்பாக கொண்டு போய் நிறுத்தப்பட்டாள். அவள் பெற்றோரும் வரவழைக்கப்பட்டனர். பள்ளி இறுதித் தேர்வு நெருங்கிக் கொண்டிருந்தபடியால் வீட்டிலிருந்து படிக்கட்டும், தேர்வுக்கு மட்டும் அனுப்பி வையுங்கள் என பள்ளி தலைமை கூறிவிட்டார். இன்றைய நாளில் ஆசிரியர் பணி சவால் நிறைந்த ஒன்றாக இருக்கின்றது என்பதை அனைவரும் அறிவர். எனவே மாணவ செல்வங்களின் பழக்க வழக்கங்களை ஆய்வு செய்து அவர்களிடம் காணப்படும் குறைகளை கண்டுணர்ந்து அன்போடு களைந்திட அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வழியுண்டு என வாக்குரைத்தார் அன்றைய செய்தியாளர். ஆம், உலகில் நன்மையின் போக்கை விட தீமையின் பிடியில் சிக்கியவர்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டிருக்க காண்கின்றோம் என்றார் அவர் உரை கேட்ட குடிமகன் ஒருவர். ஆண்டவரின் பணியாளர் அனைவரிடமும் கனிவு காட்டுகிறவராகவும் கற்பிக்கும் திறமையுடையவராகவும் தீமையை பொறுத்து கொள்பவராகவும் மாற்று கருத்துடையோருக்கும் பணிவோடு பயிற்றுவிப்பவராகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் ஒருவேளை அவர்கள் உண்மையை அறிந்துணர்ந்து மனம் மாற கடவுள் அருள் கூறலாம். அலகையின் விருப்பத்திற்கேற்ப அதன் பிடியில் வாழும் அவர்கள் அதன் கண்ணிக்கு தப்பி மனத்தெளிவு பெறக்கூடும். இரண்டு தீமோத்தேயு அதிகாரம் இரண்டு அருள்வாக்குகள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. இன்றைய நாள் இறையருளால் அலகையின் பிடியில் சிக்கி தவிப்போரை விடுவிக்க நல்ல பணியாளர்கள் தோன்றிட அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.